இன்றைய ராசிபலன். 2025ஆம் வருடம் ஜூலை மாதம் 24ஆம் தேதி, விசுவா வசு வருடம் ஆடி மாதம் 8ஆம் நாள், வியாழக்கிழமை. யாரை வழிபடலாம்? முன்னோர்களை வழிபட நன்மை உண்டாகும். மேஷ ராசி நேயர்களே, தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். நண்பர்கள் வழியில் ஆதரவு ஏற்படும். புதிய வேலைக்கான வாய்ப்புகள் சாதகமாகும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். ரிஷப ராசி நேயர்களே, உங்கள் மீதான அவ்வப்பெயர்கள் விலகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். புதுவிதமான செயல் திட்டங்களை வகுப்பீர்கள். தன வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். மிதுன ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். தடைப்பட்ட சில பணிகள் முடியும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கடக ராசி நேயர்களே, குடும்ப விஷயத்தில் மற்றவர்களின் தலையீடுகளை தவிர்க்கவும். தேவையற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்ளவும். பூர்வீக சொத்துக்களில் சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். எதிலும் தனித்தன்மையோடு செயல்படுவீர்கள். சிம்ம ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். பேச்சுக்களில் பொறுமையை கடைபிடிப்பது பகைமையை தவிர்க்கும். பயனற்ற செலவுகளை குறைத்துக் கொள்ளவும். உடனிருப்பவர்களால் சில நெருக்கடிகள் ஏற்படும். கன்னி ராசி நேயர்களே, நண்பர்களின் வருகைகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல்கள் அதிகரிக்கும். எதிர்காலத்தை மனதில் கொண்டு சில முடிவுகளை எடுப்பீர்கள். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். துலாம் ராசி நேயர்களே, தன வரவுகள் தேவைக்கு கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். உறவுகளிடம் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, புதிய முயற்சிகளில் எண்ணிய முடிவுகள் கிடைக்கும். வரவுகள் தேவைக்கு ஏற்ப இருக்கும். நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி தரும். சக வியாபாரிகளால் மனதில் சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். தனுசு ராசி நேயர்களே, சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். தனிப்பட்ட விஷயங்களை பகிராமல் இருக்கவும். நம்பிக்கையானவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். அலுவல் பணிகளில் தாமதம் ஏற்படும். மகர ராசி நேயர்களே, துணைவர் வழியில் அனுகூலம் ஏற்படும். புதிய நபர்களின் நட்பால் உற்சாகம் ஏற்படும். சகோதரர்கள் வழியில் ஆதாயம் அடைவீர்கள். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கும்பராசி நேயர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். பிரபலமானவர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் சாதகமாகும். மீன ராசி நேயர்களே, திட்டமிட்ட சில பணிகளில் தாமதம் ஏற்படும். சிறுதூர பயணங்களால் மனதில் மாற்றம் ஏற்படும். சிறு மற்றும் குறு தொழில் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். திறமைகளை வெளிப்படுத்தும் பொழுது சூழ்நிலை அறிந்து செயல்படவும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.